ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா காடு மலையெல்லாம் ஏறிட்டு இருக்குன்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை பார்த்துருங்க. அந்த ஆத்தங்கரைக்கு மேலே உச்சியில் தான் நான் தேடி போகக்கூடிய மருந்து செடி இருக்குது. கீழே நிறைய செடி இருக்குது பார்த்துருங்க. ஆனால் தழுவு இலையெல்லாம் நல்லதாக இல்லை பார்த்துருங்க. மேலே தான் நல்ல செழு செழுன்னு இருந்தது. அதனால சரி அதில் போய் பறிக்கலாம் தான் போகிறேன். நான் பறிக்க போகிற இலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காட்டு ஆமணக்கு செடி இருக்குது தெரியுமா? அதுக்கு அந்த தழுவு இலை தான் ரொம்பனா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ரத்த கட்டு உள்ள இடத்துலலாம் அந்த இலை தழுவு இலை தான் வேணும். அந்த இலையை பறித்து சட்டியில் போட்டு வறுத்து கல்லில் இடித்து அதை வந்து துணி வச்சு ரத்தக்கட்டு உள்ள இடத்துல கெட்டினீங்க வைங்களேன், 5-6 நாள் இதே மாதிரி செஞ்சால் ரத்தக்கட்டு அப்படியே கரைஞ்சி போயிரும் பார்த்துருங்க. வீட்டுக்கு நல்ல யூஸு. ஏன் தெரியுமா? நானே 5-6 இடத்துல முட்டிக்கிட்டு வரேன். இந்த பிள்ளைகள் கீழெல்லாம் விழும். அந்த நேரத்துலலாம் இதெல்லாம் அப்படி குடிச்சு கெட்டி வச்சோம்னா ரத்தக்கட்டு வராது, இருந்தாலும் கரைஞ்சி போயிரும் பார்த்துருங்க. அதனால தான். அதுக்கப்புறம் இதுக்கு கொட்டை இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளே வந்து அழகாக ஒரு வெள்ளை கலரில் வித்து மாதிரி ஒன்று இருக்குது. பார்க்கறதுக்கு இந்த வண்டு மாதிரி இருக்கும். இல்லை சில பேருக்கு கண்ணுக்கு அது வந்து டெடி பேர் மாதிரி தெரியும் பார்த்துருங்க. நமக்கு அது தேவையில்லை. நான் அதை ரொம்ப பயன்படுத்தினது கிடையாது. இந்த ஆமணக்கு செடி இருந்த கொழுந்து இலை இருக்குல்ல, அதுதான் எனக்கு அடிக்கடி யூஸ் ஆகும் பார்த்துருங்க. ஏன்னா அடிபட இடத்துக்கெல்லாம் ரத்தக்கட்டு வராமல் பார்த்துக்கிட்டதுக்கு இது ரொம்பனா ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துருங்க.